Hi friends, welcome to my channel T N News. இன்றைக்கான வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டம் டூ பாயிண்ட் ஓ அப்படின்ற மாதிரி தற்போது வந்து மத்திய அரசு அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலிமா கிட்டத்தட்ட ஒரு கோடி வீடுகள் வந்து கட்டித்தரப்படும் கிராமம் மற்றும் நகர்ப்புறங்களில் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஒரு கோடி வீடுகள் வந்து கிராமம் மற்றும் நகர்ப்புறங்களில் கட்டி கொடுக்கப்படும் அப்படின்றது மத்திய அரசின் இலக்கு அப்படின்றது தற்போது வந்து வெளியாகியுள்ளது. இது பார்த்தீங்கன்னா அதிக அளவு பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களில் வந்து வீடுகள் வந்து கட்டி தட்டு தரப்பட்டுள்ளது. நகர்ப்புறங்களை காட்டிலும் கிராமப்புறங்களில் வந்து இதற்கான வரவேற்பும் வந்து அதிகமாக உள்ளது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மத்திய அரசு வந்து மானியமும் கொடுக்குறாங்க, மேலும் கடன் வசதியும் வந்து தராங்க. இதுதான் இந்த திட்டத்தின் நோக்கம். இது பார்த்தீங்கன்னா இரண்டு வகைப்படுத்தப்படுகிறது. ஒன்று வந்து கிராமியம், இன்னொன்று வந்து அர்பன். இது ரெண்டு தான் வந்து இந்த திட்டத்தின் இரண்டு பாகங்கள். இதில் பார்த்தீங்கன்னா மூணு கேட்டகரியாக பிரிக்கிறாங்க. அதாவது பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், மேலும் வருமானத்துக்கு குன்றியவர்கள், மேலும் பார்த்தீங்கன்னா மிடில் கிளாஸ் நடுத்தர வர்க்கம் அப்படின்னு மூணு வகையாக பிரிச்சிருக்காங்க. இந்த மூணு வகையை பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து கடன் உதவி தராங்க. ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பிற்படுத்தப்பட்ட கேட்டகரி, அதாவது வறுமை வறுமை கோட்டுக்கு ரொம்பவே கீழே இருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு லட்சம் வரைக்கும் வந்து கடன் உதவி தராங்க. ஸோ அதுலேருந்து ஒரு மேலே இருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பன்னிரெண்டு லட்சம் வரைக்கும் கடன் உதவி தராங்க. நீங்கள் வந்து ஒரு மிடில் கிளாஸாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பன்னெண்டு டு பதினெட்டு லட்சம் வரைக்கும் வந்து கடன் உதவி தராங்க. இதில் எல்லாத்துக்குமே வந்து சப்சிடி இருக்குது. நீங்கள் ஆறு லட்சத்துக்குள்ளே கடன் வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஆறு புள்ளி ஐந்து சதவீதம் வந்து சப்சிடி தராங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பன்னெண்டு லட்சம் வரைக்கும் கடன் வாங்கினீங்கன்னா நாலு சதவீதமும், பதினெட்டு லட்சம் வாங்கினீங்க அப்படின்னா மூணு சதவீதமும் வந்து உங்களுக்கு வந்து மானியமாக உங்களுடைய வங்கி கணக்கு வந்து சேரும். ஸோ ஓகே, இதுக்கு என்னென்ன ஆவணம் வேணும், என்னென்ன உங்களுக்கு தகுதி வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தகுதி அப்படின்னு பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்டு வருமானம் மூணு லட்சத்துக்கு கீழ் இருக்க வேணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன ஆவணம் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வருமான சான்றிதழ் கம்பல்சரி வச்சுருக்கணும், ஆதார் அட்டை, பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படம், வங்கி கணக்கு எண், நிலச்சான்றிதழ், சொந்த நிலம் வேணும் அப்படின்றத தான் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த அஞ்சு ஆவணங்கள் இருந்தாலே போதும், நீங்கள் வந்து விண்ணப்பம் செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஸோ எங்கே போய் விண்ணப்பம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இ சேவை மையத்திலேயோ வங்கிகளிலோ அல்லது பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து அலுவலகத்தில் இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் வந்து விண்ணப்பம் செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வந்து அதிகபட்சமாக மானியம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிஎம்ஏஒய் திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் வரைக்கும் வந்து மானியம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி வந்து மத்திய அரசு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதன் கால அவகாசம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கக்கூடிய அந்த வட்டி இது அந்த கடன் உதவிக்கான கால அவகாசம் பார்த்தீங்கன்னா ஐந்து ஆண்டுகள். அதற்குள் வந்து நீங்கள் வந்து அந்த தொகையினை வந்து கட்டி முடிக்கணும் அப்படின்ற மாதிரி இந்த திட்டத்தின் கீழ் வந்து பயனாளிகளுக்கு வந்து மத்திய அரசு வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் இது பார்த்தீங்கன்னா சொந்த வீடு இல்லை, வீடு கட்ட ஆசைப்படுறீங்க அப்படின்னா இந்த பிரதம மந்திரியின் ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழ் வந்து நீங்கள் விண்ணப்பம் செய்து நீங்கள் இதற்கான மானியம் மேலும் கடன் உதவியை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி மத்திய அரசு வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது போன்ற தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.